காசு சம்பாதிக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், எங்கெங்கேயோ ஓடுறோம். நிறைய ஆசைகள் நமக்கு இருக்கு. இது வேணும், அது வேணும், சம்பாதிக்கணும், சொத்து வேணும், சொத்து சேமிக்கணும். யாருக்காக? நம்ம குழந்தைங்களுக்காக தானே. குழந்தைங்களுக்கு நம்ம தனியாக வீட்டில் விட்டுட்டு யாரோ பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்க பத்திரமா இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல. எங்கேயோ தூரத்தில் வேலை செய்கிறோம், அன்டைமுக்கு வரோம். ஸோ இந்த எல்லாம் மாறணும். குழந்தைங்க நாம பார்க்கணும். ஏன்னா அவங்க தான் நம்மளோட பெரிய சொத்து. இன்னைக்கு அவங்கள நம்ம பத்திரமா பார்த்துட்டோம்னா நாளைக்கு வயசாங்காலத்துல அவங்க நமக்கு நல்லபடியா பார்ப்பாங்க. நமக்கு ஒரு முதியோர் இல்லத்துல அனுப்ப மாட்டாங்க, கூட வைப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு உறவுகளும் ரிலேஷன்ஸும் ஒரு தாத்தா பாட்டி சித்தி அத்தை எல்லாரும் தெரியணும். இன்னைக்கு இருக்கிற குடும்ப சூழ்நிலைகள் எப்படின்னா கூட்டு குடும்பமாவே இல்லை, எல்லாம் நியூக்ளியர் குடும்பமா போயிட்டாங்க. கல்யாணம் ஆனதும் தனிய குடும்பமா போறாங்க. இதெல்லாம் மாறி எல்லாரும் மறுபடியும் பழைய போல எல்லா ரிலேஷன்ஸோட ஒன்னா இருந்து அந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரியணும். உறவு, உணர்வு, ஃபீலிங்ஸு எல்லாமே நம்ம கற்றுக் கொடுக்கணுமே. முதியோர் இல்லங்கள் இப்போ அதிகமாயிட்டு இருக்குது, அது உண்மைதான். அதை வந்து எப்போ நம்ம பெத்தவங்களை, நம்ம பேரண்ட்ஸை நம்ம பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள ரொம்ப அன்பாக பார்த்துட்டா அதுவே போதும் தான். இது எல்லாமே நாங்கள் டைரக்டர் சார் இதை ரொம்ப யோசிச்சு சின்ன சின்ன விஷயங்கள் குழந்தைங்களுக்காக சின்ன சின்ன சந்தோஷங்கள் நம்ம வந்து சேர்த்து வைக்கணும். அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய சொத்து. இதுதான் இந்த படத்தோட மெயின் பாயிண்ட். யா, இங்கே வந்து எங்களோட படம் பார்த்து இந்த இன்டர்வியூஸ் எல்லாம் எடுக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணுவீங்க, அதுக்கு மிக்க நன்றி. உங்கள் வேல்யூபிள் டைம் எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்து படம் பார்க்குறதுக்கு நான் எல்லாரும் சார்பாக உங்களுக்கு thanks சொல்கிறேன். Thank you so much. எப்படி இருந்தது படம்? நீங்கள் தான் சொல்லணும். பிடிச்சிருந்ததா? நல்லா இருந்ததா? ஜோமா நல்லா உங்களுக்கு ஜோமா பிடிச்சிருந்ததா? நல்லா பண்ணனா? ரொம்ப வருஷம் கழிச்சிட்டு ஒரு படம் பண்ணியிருக்கேன். படம் வராத காரணம் கரெக்டான நல்ல கதாபாத்திரங்கள் வராதனால்தான் சரியான படங்கள் வரணும்னு காத்துட்டு இருந்தேன். அதனால இப்போ அந்த படம் வந்திருக்குது, நிழற்குடை. டைரக்டர் சிவா சாருக்கு thanks. ஆமாம், பார்த்துட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுதான் உண்மை. இப்போ இருக்கிற காலகட்டம் அப்படி தானே இருக்கு. முதியோர் இல்லங்கள் அதிகமாக ஆயிட்டு இருக்குது. குழந்தைங்கள் வந்து இப்போ ரொம்ப லேப்டாப், ஃபோன், டேபு, வீடியோ கேம்ஸில் தான் அடிக்ட் ஆயிருக்காங்க.
இது எல்லாமே மாறணும். நம்ம குழந்தைங்களுக்கு உறவுகளும் ரிலேஷன்ஸும் ஃபீலிங்ஸு, கூட்டு குடும்பம், அப்பா அம்மா தாத்தா பாட்டி உறவுகள் கற்றுக் கொடுக்கணும்.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இது வந்து என்னோட முதல் படம். ஸோ முதல் படமே ரொம்ப அழகான ஒரு கதை அமைஞ்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And Devayani ma'am and sir Siva sir and Vijith இவங்க கூடலாம் நடிக்கிறது வந்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் வந்து நல்லபடியாக வெற்றி படுறதுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். So thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ பெரிய கூட்டம் முன்னாடி நான் பேசுகிறதுக்கு. எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள ஒரு மூவி டைரக்டர் சிவா ஆறுமுகம் சார் எடுத்திருக்காரு. ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எங்களோட பாட்டை கரெக்டாக பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ இனிமேல் நீங்கள் தான் இந்த படத்தை முடிஞ்ச அளவுக்கு வைடர் ஆடியன்ஸ்க்கு, வைடர் இவங்களுக்கு நீங்கள் தான் ரீச் பண்ணணும். ஸோ எங்கள் டீம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறது அதுதான். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை எக்ஸ்ட்ரா பூஸ்ட் பண்ணி சொல்லணும்லாம் அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை எங்கெங்கெல்லாம் நீங்கள் இது பண்ண முடியுமோ அதை கொஞ்சம் பண்ணிங்கன்னா எங்கள் மூவி ப்ரொமோஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
குழந்தைங்க பார்க்குறதுக்கு நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர், நானும் சாரும் வீட்டில் ஹெல்ப் இருந்தது. நாங்கள் மாற்றி மாற்றி இது வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். குழந்தைங்கள எங்களோட டைம் 100% நாங்கள் கொடுக்குறோம் ரெண்டு பேருக்கும். நாங்கள் யாரையும் நம்பிட்டு இல்லை, எந்த வேலை செய்கிற ஆளுங்களோட நம்பிட்டு நாங்கள் எப்போவுமே இல்லை. டிரைவர் இருந்தாலும் நான் தான் டிரைவிங் பண்ணிவிட்டு என் குழந்தைங்கள ஸ்கூல் அனுப்புறது, பிக்கப் பண்ணுறது எல்லாமே செய்வேன். இப்போ செல்ஃப் டிரைவிங்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எங்கள் வீட்டில் டிரைவரும் இல்லை, நானும் சாரும் சொந்தமாக டிரைவ் பண்ணிவிட்டு எல்லா வேலைகளும் பார்ப்போம். சமையலுக்கு கூட ஒரு காலத்தில் எங்கள் வீட்டில் ஆளுங்க இருந்தாங்க, அப்போ கூட நான் சமைப்பேன். இப்போ அதுக்கும் இல்லை, நாங்கள் தான் சமைக்கிறோம். ஏன்னா கொரோனா அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ எங்கள் வேலைகள் நாங்கள் தான் எப்போவுமே செய்கிறது. குழந்தைங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும், அதுதான் ரொம்ப இஷ்டமானது. நாங்கள் தான் பார்க்கணும், ஏன்னா நாங்கள் தானே இந்த உலகத்தில் அவங்கள கொண்டு வந்தோம். நமக்கு தான் ஆஸ் பேரண்ட்ஸ் பெரிய பொறுப்பு இருக்குது. குழந்தைங்கள நாம் பத்திரமா பார்க்கணும், ஏன்னா அவங்க தான் எங்களோட பெரிய சொத்து. காசு சம்பாதிக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், எங்கெங்கேயோ ஓடுறோம், நிறைய ஆசைகள் நமக்கு இருக்குது. இது வேணும், அது வேணும், சம்பாதிக்கணும், சொத்து வேணும், சொத்து சேமிக்கணும். யாருக்காக? நம்ம குழந்தைங்களுக்காக தானே. குழந்தைங்களுக்கு நம்ம தனியாக வீட்டில் விட்டுட்டு யாரோ பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்க பத்திரமா இருக்குதா இல்லையானு கூட தெரியல, எங்கேயோ தூரத்தில் வேலை செய்கிறோம், அன்டைமுக்கு வரோம். ஸோ இந்த எல்லாம் மாறணும். குழந்தைங்க நாம பார்க்கணும். ஏன்னா அவங்க தான் நம்மளோட பெரிய சொத்து. இன்னைக்கு அவங்கள நம்ம பத்திரமா பார்த்துட்டோம்னா நாளைக்கு வயசாங்காலத்துல அவங்க நமக்கு நல்லபடியா பார்ப்பாங்க. நமக்கு ஒரு முதியோர் இல்லத்துல அனுப்ப மாட்டாங்க, கூட வைப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு உறவுகளும் ரிலேஷன்ஸும் ஒரு தாத்தா பாட்டி சித்தி அத்தை எல்லாரும் தெரியணும். இன்னைக்கு இருக்கிற குடும்ப சூழ்நிலைகள் எப்படின்னா கூட்டு குடும்பமாவே இல்லை, எல்லாம் நியூக்ளியர் குடும்பமா போயிட்டாங்க. கல்யாணம் ஆனதும் தனிய குடும்பமா போறாங்க. இதெல்லாம் மாறி எல்லாரும் மறுபடியும் பழைய போல எல்லா ரிலேஷன்ஸோட ஒன்னா இருந்து அந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரியணும். உறவு, உணர்வு, ஃபீலிங்ஸு எல்லாமே நம்ம கற்றுக் கொடுக்கணுமே அப்படி சொல்லி நாங்கள் டைரக்டர் சார் அதை ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதி இந்த படமே ரெடி பண்ணியிருக்காரு. இது ஜனங்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும். ஏன்னா இப்போ காலகட்டம் அப்படி இருக்கு. இந்த மெசேஜ் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் நாம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். முதியோர் இல்லங்கள் இப்போ அதிகமாயிட்டு இருக்குது, அது உண்மைதான். அதை வந்து எப்போ நம்ம பெத்தவங்களை, நம்ம பேரண்ட்ஸை நம்ம பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள ரொம்ப அன்பாக பார்த்துட்டா அதுவே போதும் தான். இது எல்லாமே நாங்கள் டைரக்டர் சார் இதை ரொம்ப யோசிச்சு சின்ன சின்ன விஷயங்கள் குழந்தைங்களுக்காக சின்ன சின்ன சந்தோஷங்கள் நம்ம வந்து சேர்த்து வைக்கணும். அதை தான் அவங்களுக்கு ஒரு பெரிய சொத்து. இதுதான் இந்த படத்தோட மெயின் பாயிண்ட். <laughs> யா,
நீங்க நிறைய படங்கள் நடிக்கலாமே, ஏன் ரொம்ப சூசியா நடிக்கிறீங்க? நீங்க நல்ல நடிகைன்னு எல்லாருக்கும்
இனிமே நடிக்கிறேன் சார். சார் இனிமே நடிக்கிறேன், சரிங்களா? நிறைய படங்கள் நடிப்பேன், வந்துட்டு தான் இருக்கு. இந்த வருஷத்தில் நிறைய வரும். நல்ல படங்கள் கதாபாத்திரங்கள் வந்தால் கண்டிப்பாக நடிக்கிறேன் நான்.
மேடம், ஆடியோ லான்ச்ல ஒன்று சொன்னீங்க, ரொம்ப வருத்தப்பட்டீங்க.
சார் வரும் சார். ஆ
ஏன்னா இந்த வாரம் 9 படம் ரிலீஸ், சின்ன படம்லாம் கொஞ்சம் வாழ விடுங்கன்னீங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
அப்புறம் வந்து இன்னொரு ப்ரொடியூசர் சொன்னாரு நம்ம கையில இல்லைன்ட்டு. இப்போ உங்களோட கருத்து என்ன?
சின்ன படங்கள் ஓடணும் தானே சார். எல்லா தயாரிப்பாளர்களோட படங்கள் ஓடணும், ரொம்ப முக்கியமானது. அதுவும் சின்ன படங்கள் ஓடணும். ஓடுறதுக்கு நான் அன்னைக்கு சொன்னது ஒரே காட்சியில் எடுத்துடுறாங்க படத்தை. கொஞ்சம் ப்ரீதிங் டைம் கொடுங்க அப்படிதான் நான் ஒரு கோரிக்கை வச்சேன். ஒரு ப்ரீதிங் டைம் கொடுத்தா இந்த மாதிரி படங்கள் மவுத் பப்ளிசிட்டியாலையும் வெளியில் ஒரு காட்சி பார்த்துட்டு வெளியில் போயிட்டு நல்லா இருக்குது மறுபடியும் பார்க்கலாம் அப்படி ஒரு மவுத் பப்ளிசிட்டினால சில நேரம் இந்த மாதிரி படங்கள் ஓடும். ஏன்னா இதில் ஒரு பெரிய ஹீரோ இல்லை, நமக்கு பெரிய ஸ்டார் காஸ்ட் இல்லை, இது ஒரு பெரிய பட்ஜெட் கிடையாது, சின்ன படம்.
நான் இருக்கேன். ஆனாலும் இது ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான். ஸோ இதுக்கு ஓட்டம் எப்படின்னா மெல்ல மெல்லமாக தான் ஓடும். இதுக்கு சரியான நீங்கள் எல்லாம் எழுதி எல்லாரும் படித்து, இல்லைன்னா உங்கள் ரிவ்யூஸை வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு சரி இந்த படம் நல்லா இருக்குதுன்னு நினச்சிட்டு குடும்பமாக ஃபேமிலிஸ், இப்போ ஹாலிடேஸ் தானே, எல்லாரும் வந்து எங்கேயோ போகிறத விட்டுட்டு தேட்டருக்கு போகலாம், நிழற்குடை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனாங்கன்னா எங்கள் படம் வெற்றி தானே. ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, உடனே தூக்கிடாதீங்க.
நிச்சயமா.
ஏதாவது ஒரு பெரிய படம் வரும், தூக்கிடுவீங்களே எங்கள் சின்ன படத்தை அப்படி சொன்னேன். அது நியாயம்தான். ஏன்னா நான் நடிக்கிற காலத்தில் சில நேரம் வார கணக்கு ஒரு வாரம் படம் ரொம்ப டல்லாக இருக்கும், ஆனால் அடுத்த வாரத்தில் பிக்கப் ஆயிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய படங்கள் ரெண்டாவது வாரத்தில் பிக்கப் ஆகி 100 நாள், 150 நாள், 200 நாள்லாம் ஓடி இருக்குது. அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலை அப்படி இல்லையே. அதனால இந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர்களோட சின்ன பட்ஜெட் படங்கள், நல்ல கருத்துள்ள படங்கள் கொஞ்சம் தியேட்டரில் ஓடுனா நல்லாயிருக்கும். அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.